ஒவ்வொருவரும் இயேசுவிடமிருந்து அபிஷேகத்தை பெற்று தன்னுடைய வாழ்நாளிலே, தன்னுடைய குடும்பத்திலே, தன்னுடைய நோயிலே இருந்து எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து விடுபட்டு மகிழ்வான வாழ்வை வாழ்ந்ததாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதே ஆண்டவர் இதோ நற்கருணையிலே நம்மோடு கூடவே பிரசன்னமா இருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்காகவும் தன்னுடைய அருளை பொழிவதற்காக இறைவன் இங்கே நம் முன்பாக, என் மகனே, என் மகளே, என்னை தேடி வந்திருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் என்று கேட்கிற அதே ஆண்டவர் உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் என்ற கேள்வியோடு நமக்கு முன்பாக பிரசன்னமாக இருக்கிற ஆண்டவரை ஆராதிப்போம். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் என்கிற பாடலை பாடி துதி செலுத்தி இறைவனை மகிமைப்படுத்துவோம். அனைவரும் கரங்களை உயர்த்துவோம். ஆண்டவர் இயேசுவை புகழ்வோம். இயேசுவுக்கே புகழ். கூச்சப்படாமல் வெக்கப்படாமல் ஆண்டவரை துதிப்போம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இயேசுவே நீ நல்லவர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நீ நல்லவர்.
சத்தமாக இயேசுவே நீ நல்லவர்.
இயேசுவே நீ நல்லவர்.
இயேசுவே நீர் மெய்யானவர்.
இயேசுவே நீர் மெய்யானவர்.
இயேசுவே நீர் பரிசுத்தர்.
இயேசுவே நீர் பரிசுத்தர்.
இயேசுவே நீர் உன்னதர்.
இயேசுவே நீர் உன்னதர்.
இயேசுவே நீர் வல்லவர்.
இயேசுவே நீர் வல்லவர்.
ஹல்லேலூயா, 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 எழுந்து நிற்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் என்கிற பாடலை பக்திமயத்தோடு இயேசுவை பார்த்தவர்கள், இயேசுவினுடைய சீடர்கள், இயேசுவிடத்திலே குணம் பெற வேண்டும் என்று ஓடி வந்தவர்கள், ஏன் அசுத்த ஆவிகள்